Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நித்திய ஆறுதல். இன்றைய தியான வசனம் சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். தியானம். துன்பங்கள் துயரங்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளும் போது அவர்கள் தங்கள் நிலைமையை குறித்து கவலை அடைந்து சோர்ந்து போவதுண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே உற்றார், உறவினர், நண்பர்கள், அயலவர்கள், ஊரார் கூடி நின்று அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்றார்கள். ஆறுதலான வார்த்தைகளை அவர்களுக்கு கூறி கவலையடைய வேண்டாம் என்று தேற்றுகின்றார்கள். அந்த வார்த்தைகளிலும் ஆதரவுகளிலும் ஆறுதல் உண்டு. ஆனால் காலம் கடந்து செல்லும் போது அவர்களில் அநேகர் தங்கள் சொந்த நாளாந்த அலுவல்களுக்கு கடந்து சென்று விடுவார்கள். ஒரு சிலர் சில காலங்களுக்கு அவர்களோடு இருப்பார்கள். ஆனாலும் அவர்களின் பெலனும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருக்கின்றது. கருப்பொருளாவது, கவலைகள் சூழ்ந்து கொள்ளும் போது இந்த உலகத்திலிருந்து உண்டாகும் ஆறுதல் நிரந்தரமானது அல்ல. ஒரு சிலர் கடமைக்காக ஆறுதல் கூறிவிட்டு செல்வதும் உண்டு. சில சமயங்களிலே அவை முகஸ்துதியாக இருக்கின்றது என்பது வெளியரங்கமாக இருக்கின்றது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் நமக்கு உண்டாகும் ஆறுதல் அத்தகையதல்ல. எதிர்காலத்தை குறித்து கவலையடைய வேண்டாம் என்று வெறும் வார்த்தைகளோடு மனிதர்கள் விட்டு விடுவது போல விட்டு விடுவதற்கு அவர் மனுஷன் அல்ல. அவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகள். அதை வாசிக்கின்றவர்களும் தியானிக்கின்றவர்களும் அதனால் திருப்தி அடைகின்றார்கள். விசுவாசிகள் தங்களை தாழ்த்தி நறுங்குண்டதும் நொறுங்குண்டதுமான மனதோடு அவருடைய சமூகத்திற்கு ஜெபத்திற்கு செல்லும் போது அவருடைய திவ்ய பிரசன்னத்தினாலே அவர்களுக்கு ஆறுதல் உண்டாகின்றது. உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கிக் கொள்கிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று தேவ பக்தன் சங்கீதமாக பாடியிருப்பதை பரிசுத்த வேதாகமத்திலே சங்கீதம் எண்பத்தி நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். எனவே அவருடைய வார்த்தையிலே அவருடைய சமூகத்திலே சேர்ந்து ஆறுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்கும் தேவனே, ஆறுதல் தரும் உம்முடைய ஜீவ வசனத்தை தியானித்து அந்த வார்த்தைகளிலே திருப்தி அடையும்படி என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.